லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கண் திருஷ்டி நீங்க சில எளிய பரிகார முறைகளை பற்றி பார்க்கலாம். இன்பம், சந்தோஷம், பொன், பொருள் இவைகளை தேடி நாம் முயன்று கொண்டே இருக்கிறோம். ஒரு சிலருக்கு முயற்சி செய்த உடனேயே கிடைத்து விடுகிறது. பலருக்கு காலதாமதமாக கிடைக்கிறது. சிலருக்கு கிடைத்தாலும் கை நழுவி போய் விடுகிறது. பலர் எதுவும் கிடைக்காமல் ஏமாற்றம் அடைகின்றார்கள். நாம் எதிர்பார்த்தது மற்றவர்களுக்கு கிடைக்கும்போது அதிக மன உளைச்சல், பொறாமை உண்டாகிறது. இந்த தீய எண்ணம் நம் கண்களின் மூலமாக திருஷ்டியாக வெளிப்படுகிறது. எனவேதான் பெரியவர்கள் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள். கெட்ட எண்ணங்களின் தொடர்ச்சியே கண் திருஷ்டி ஆகும். கண் திருஷ்டி நீங்க சில எளிய பரிகார முறைகளை பற்றி பார்க்கலாம். வாசலில் பெரிய பாத்திரத்தில் நீர் விட்டு மலர்களை தூவி வைக்க வேண்டும். பார்ப்பவர்களுக்கு அவர்களுடைய சிந்தனை அதிலேயே போய்விடும். அந்த வீட்டில் உள்ளவர்களை பற்றி சிந்தனை வராமல் போய்விடும். தாவரங்களுக்கு கண் திருஷ்டியை எடுக்கக்கூடிய குணங்கள் நிறைய உண்டு. எனவேதான் வீட்டின் முன்பு தொங்கும் தோட்டம் போன்றவற்றை அமைக்கின்றார்கள் அல்லது பூச்செடிகளை வைக்கின்றார்கள். இவைகளின் மூலமும் கண் திருஷ்டி போகும். அடுத்ததாக கண் திருஷ்டி போக வீட்டு வாசல் முன்பு பூசணிக்காயை கட்டி தொங்க விடலாம் அல்லது நாக்கு வெளியே தொங்கவிட்டு கொண்டிருக்கின்ற பொம்மையை வைக்கலாம். வீட்டு வாசலில் கண் திருஷ்டி விநாயகரை மாட்டி வைக்கலாம் அல்லது கற்றாழையை தொங்கவிடலாம். ஒருவர் மேலுள்ள கண் திருஷ்டி போக கல்வுப்பு கொஞ்சம் எடுத்து 3 முறை தலையை சுற்றி ஓடும் நீரில் போடலாம். குடும்பத்தில் உள்ள அனைவரது கண் திருஷ்டிகளும் போக கிழக்கு பார்த்து அமர வைத்து உப்பு, கடுகு, மிளகாய் சேர்த்து 3 முறை எல்லோரையும் சுற்றி அதனை எரியும் நெருப்பில் போட்டுவிட வேண்டும். இதனால் கண் திருஷ்டி முழுமையாக நீங்கும். நன்றி.